ஸோ தேனீக்களை வளர்க்கும் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி வந்துக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய தென்னந்தோப்பு. ஆல்ரெடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் அந்த பதிவுமே போட்டிருந்தோம். இங்கே வந்துட்டு பாக்ஸஸ் பற்றி மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம். மறுபடியும் எதுக்கு இங்கே வந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கஸ்டமர் வந்து சென்னையிலேருந்து கூப்பிட்டு வந்தாப்புல 2 நாளைக்கு முன்னாடி, இதுமாதிரி உங்களோட ஃபார்முக்கு வந்துட்டு வரலான்னு இருக்கும் அப்படின்னு இருந்தாப்புல. சரி வாங்க அப்படின்னா அவருக்கு வந்துட்டு ஒரு 5 கிலோ அளவுக்கு தேன் தேவைப்படுது அப்படின்னாரு. எனக்கு வந்துட்டு ஆனால் நீங்கள் நேரடியாக வந்துட்டு எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சரி நீங்கள் வாங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் கூப்பிட்டு வந்தோம். கொண்டு போயிட்டு ஒவ்வொரு ஃபார்ம்லேயும் வந்துட்டு எப்படி இப்படி பாக்ஸஸ் வந்துட்டு இருக்குது, பெட்டி எப்படி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி காமிச்சோம். பார்த்தாப்புல ஒரு சில டவுட் வந்துட்டு கேட்டாப்புல எல்லாமே சொல்லி கொடுத்துட்டோம். சொல்லி கொடுத்த பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஒவ்வொரு கிலோவாக வந்துட்டு தனியாக கொடுங்க, இல்லைன்னா வந்துட்டு 2 கிலோவாக வந்துட்டு நான் வச்சுக்க கேனில் ஃபில் பண்ணி கொடுங்க அப்படின்னாப்புல. அதுவும் இல்லாமல் நாங்கள் ஒரு 15 நாளைக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு ஹனியுமே எடுத்துருந்தோம். சரி அவ்வளோ தூரம் வந்துட்டு வந்திருக்காப்புல அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் வந்துட்டு ஒரு சில பெட்டிகள் வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு சீல் ஆகலை. இருந்தாலும் முக்கால்வாசி கண்டிஷனில் வந்துட்டு இருந்ததெல்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் தம்பியை வந்துட்டு வச்சு எடுக்க சொல்லிட்டோம். நான் வந்துட்டு ஒரு சைடு ஹனி ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நல்லா சீல் ஆகிடுச்சுன்னு வைங்களேன், எப்பயுமே தேன் வந்துட்டு திக்காக வந்துட்டு இருக்கும். கொஞ்சம் சீல் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு திக்னஸ் வந்துட்டு இருக்காது, கொஞ்சம் லிக்யூடாக வந்துட்டு இருக்கும் வைக்கும். ஸோ இருந்தாலும் வந்துட்டு அவருக்கு எனக்கு எப்படியாவது எடுத்து கொடுத்தே ஆகணும், என்ன கண்டிஷன் இருந்தாலும் ஓகே அப்படின்னாப்புல அவரையும் கூட நிற்க வச்சு எப்படி நாங்கள் எடுக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு காமிச்சோம். அவங்க வந்துட்டு பார்த்தாப்புல ஒரு சில பெட்டிகளில் வந்துட்டு அடை வந்துட்டு ஃபுல்லாக இருந்தது. அதையுமே வந்துட்டு நாங்கள் சீல் பண்ணியிருந்ததை வந்துட்டு பார்த்திங்கன்னா சீலை ரிமூவ் பண்ணிட்டு எடுத்தோம். ஒரு சில பெட்டிகள் இது மாதிரி இருந்தது. ஆனால் நான் ஒரு சைடு எடுத்துக்கிட்டு இருந்தனால அது வந்துட்டு இதில் சரியாக காமிக்க முடியலைங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எடுத்த தேன் வந்துட்டு எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மொதல் காமிச்சாரு பார்த்தீங்களா, அந்த பெட்டியில் மட்டுமே கிட்டத்தட்ட 1 கிலோ அளவுக்கு ஷுவராக வந்தது. அவரும் கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தார், பரவாயில்ல இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் கடைசியாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ஃபுல்ஃபில்மெண்ட்டாக வந்துட்டு அவரோட ஃபீட்பேக்கையும் எங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காரு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் நெக்ஸ்ட் டைமும் வந்துட்டு எங்கள் ஃபேமிலியோடு வந்து பார்க்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாப்புல. ஸோ உங்களுக்கு யாருக்குனாச்சும் வந்துட்டு தேன் வந்துட்டு வேணுனாலும் ஆர்டர் பண்ணாலும் கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நேரடியாக வந்தாலும் வாங்கிக்கலாம்.
என்னோடய பேர் கிருஷ்ணகுமார். நான் சென்னையிலேருந்து வரேன். இந்த AO honey farm பார்த்தீங்கன்னா நான் யூடியூப்பில் தான் பார்த்தேன். சரி, எங்கள் ஏரியாவிலையும் வந்து நான் தேன் வந்து வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். சரி, இங்கே எப்படி இருக்குன்னு செக் பண்ணலான்னு தான் வந்தேன். ஆக்சுவலாக இங்கே ஃபார்ம்லேயே கூப்பிட்டு வந்து நேர்லேயே வந்து எடுத்து கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுக்கு யாராவது தேவைன்னு நினச்சிங்கன்னா டைரெக்டாக நீங்கள் ஃபார்ம்லேயே வந்து வாங்கலாம். இல்லை அவங்க வீட்லேயே வந்து பேக் பண்ணியும் கொடுக்குறாங்க. ஹாஃப் கேஜிலேருந்து 1 kg 2 kg, அதாவது ஹோல்சேலாகவும் கொடுக்குறாங்க. நீங்கள் உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நேரடியாகவும் வந்து வாங்கலாம். இல்லை ஆர்டர் கொடுத்தாலும் வந்து அவங்க வந்து ஹோல்சேலாக, அதாவது மொத்தமாகவும் உங்களுக்கு வந்து கொரியர்லேயும் அனுப்பிச்சி வைக்கிறாங்க, எக்ஸ்ட்ரா கொரியர் சார்ஜஸ் தவிர. ஸோ உங்களுக்கு தேவைப்படுறவங்க நீங்கள் இது யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க இது. நன்றி.